பஹாங் சுல்தானின் பெயரில் போலி சமூக வலைத்தளம், பஹாங் அரண்மனை எச்சரிக்கை. பினாங்கில் இருந்து மூன்று நாள் நீண்ட தூர பயணத்தில் சோலன் பைக்கர்ஸ் பத்துமலையில் சிறப்பு வரவேற்பு. மக்களை பிளவுபடுத்தும் எந்த குரலையும் நிராகரிக்க வேண்டும், Nga Kor மிங்கின் Hari Raya வாழ்த்து. பஹாங் சுல்தான் அல் சுல்தான் அப்துல்லா ரியாயாத்துடின் அல் முஸ்தாஃபா பிலாஷாவின் பெயரை பயன்படுத்தி போலி முகநூல் கணக்கு இருப்பதை பஹாங் அரண்மனை கண்டறிந்துள்ளது. மேலும் பிற பயனர்களின் கருத்துக்களுக்கு அந்த போலி முகநூலில் தீவிரமாக பதிலளிக்கப்பட்டுள்ளதும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. பஹாங் சுல்தானுக்கு சமூக ஊடக கணக்குகள் எதுவும் இல்லை என்றும் எந்த ஒரு நடவடிக்கைகளும் அல்லது நேரடி உத்தரவுகளும் சமூக ஊடக தளங்கள் பஹாங் சுல்தான் மற்றும் இஸ்தானா பஹாங் செயலி மூலம் மட்டுமே ஒளிபரப்பப்படுகிறதும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. Tengku Ampuan Pahang Tunku Azizah Aminah Maimunah Iskandariah மற்றும் பஹாங் பட்டத்து இளவரசர் தெங்கு ஆஸ்னால் இப்ராஹிம் அலாம்ஷா ஆகியோருக்கு சொந்தமான ஊடக கணக்குகள் குறித்து இதே விளக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெங்கு அம்புவான் பஹாங் Instagram செயலி சமூக கணக்கை மட்டுமே கொண்டுள்ளது, ஆனால் அது தனிப்பட்டதாக உள்ளது. அதே நேரத்தில் தெங்கு மக்கோத்தா பஹாங் Instagram இல் பெயரில் மட்டுமே கணக்கு உள்ளது. Instagram, டிக்டாக், YouTube மற்றும் எக்ஸ் போன்ற பிற சமூக ஊடக தளங்களில் பஹாங் சுல்தான் பெயர் மட்டுமே பயன்படுத்துகின்றன. அதே சமயம் பஹாங் அரண்மனையின் அதிகாரப்பூர்வ செயலி இஸ்தானா பஹாங் டாட் my ஆகும் என்று பஹாங் சுல்தானின் முகநூல் பதிவு மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொறுப்பற்ற தரப்பினரால் உருவாக்கப்பட்ட எந்த சமூக ஊடக கணக்குகளும் இல்லை என்று அரண்மனை மறுக்கிறது. மேலும் பொதுமக்களை குழப்பத்திற்கு ஆழ்த்துவதற்கு தவறாக வழிநடத்த முயற்சிக்கும் தரப்புகளால் எவரும் ஏமாற்றப்பட மாட்டார்கள் என்றும் பஹாங் அரண்மனை நம்புகிறது.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
நாட்டின் நிலைத்தன்மை மற்றும் முன்னேற்றத்திற்கு ஒற்றுமையே அடித்தளமாக இருப்பதால் மக்களை பிரிக்க முயலும் எந்தவொரு குரல்களையும் நாம் நிராகரிக்க வேண்டும். கே பி கே டி எனப்படும் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ங்கா கோர் மிங் தனது நோன்பு பெருநாள் வாழ்த்து செய்தியில் அதனை வலியுறுத்தினார். கே பி கே டியின் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற முழக்கத்திற்கு ஏற்ப மலேசியாவின் கலாச்சார பன்முகத்தன்மை நாட்டின் மிகப்பெரிய பலங்களில் ஒன்றாகும். அதனால்தான் பல்வேறு இனங்கள் மற்றும் மதங்களை சேர்ந்த கே பி கே டி ஊழியர்களுடன் சேர்ந்து Hari Raya, தீபாவளி, சீன புத்தாண்டு போன்ற முக்கிய பண்டிகைகளை அமைச்சில் கொண்டாடுவதில் பெருமையடைகிறோம் என்றார் அவர். ஒவ்வொரு மலேசியருக்கும் இந்த முக்கியமான பண்டிகைகளை அமைதியிலும் நல்லிணக்கத்திலும் ஒன்றாக கொண்டாடும் வாய்ப்பு ஓர் ஆசீர்வாதமாகும் என அவர் வர்ணித்தார். இந்த புனித ரமலான் மாதம் முழுக்க பல்வேறு நடவடிக்கைகள் வாயிலாக பன்முகத்தன்மையில் ஒற்றுமையின் உணர்வை வெளிப்படுத்தினோம். தீயணைப்பு வீரர்களுடன் இணைந்து சாகோர் எனப்படும் நோன்பு தொடங்குவதற்கு முன்பான கடைசி உணவு உண்ணல், பேரிச்சம்பழங்களை விநியோகிப்பதற்காக அமைச்சின் துறைகளுக்கு திடீர் வருகை, ஹரிராயா ஹியா எனப்படும் சமய மற்றும் நல்லெண்ண நிகழ்வுகளும் அவற்றில் அடங்கும். முந்தைய ஆண்டுகளைப் போலவே கே பி கே டி வரவேற்பு கூடத்தையும் நோன்பு பெருநாள் கருப்பொருளுடன் அலங்கரித்துள்ளோம் என அமைச்சர் கூறினார். முன்னதாக பொது பாதுகாப்பை உறுதி செய்வதில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணியாளர்கள் அர்ப்பணிப்புடன் பணியாற்றியதற்கு பாராட்டு தெரிவிக்கும் விதமாக கோலாலம்பூரில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணியாளர்களுடன் சாகோர் உணவு அமர்வையும் அவர் நடத்தினார். பண்டிகை காலத்தில் ஓப் சியாகா ராயா மூலம் பொது பாதுகாப்பை உறுதி செய்ய ஏதுவாக அதன் எழுபது சதவீத பணியாளர்களின் விடுமுறை முடக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் ஆர் என் ஆர் பகுதிகளில் பொது கழிப்பறைகளை மேம்படுத்த தனியார் துறையுடன் ஒத்துழைப்பது போன்ற முயற்சிகளை கே பி கே டி முடக்கிவிட்டுள்ளது. பண்டிகைக்காக பொதுமக்கள் வீடு திரும்பும் போது சுத்தமான மற்றும் வசதியான வசதிகளை வழங்குவதே இந்த முயற்சியின் நோக்கமாகும். பினாங்கில் ஆர்வமுள்ள இளைஞர்களை கொண்டு கடந்த சில ஆண்டு காலமாக செயல்பட்டு வரும் சோழன் பைக்கர்ஸ் குழுவினர் அண்மையில் தங்களது மூன்று நாள் நீண்ட தூர பயணத்தின் ஒரு பகுதியாக பத்துமலை வந்தடைந்தனர். பத்துமலையில் இருக்கும் ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம் வந்த அவர்களை லெஜெண்டரி ரைடர்ஸ் மலேசியா கிளப்பின் தோற்றுநர் ஆர் மகேந்திரமணி வரவேற்று அதன் தலைவரும் போலீஸ் துறை அதிகாரியுமான ஸ்ரீ கார்த்திகேசருக்கு பொன்னாடை அணிவித்து நினைவுச் சின்னமும் வழங்கினார். சோழன் குழுவின் துணைத் தலைவர் வினோத்நாதன் ஏற்பாட்டில் இந்த நீண்ட பயணத்தில் பதினைந்து இளைஞர்கள் கலந்து கொண்ட நிலையில் பினாங்கு, கோலாலம்பூர், மாரான் மரத்தாண்டவர் ஆலயம், குவாந்தான் மற்றும் கேம்ரன் மலை வரை அவர்கள் பயணித்தனர்.
இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட உயர் இயந்திர ஆற்றலை கொண்ட ராயல் என்ஃபீல்ட் மோட்டார் சைக்கிள்களின் உரிமையாளர்களான பல இளைஞர்கள் சோழன் பைக்கர்ஸ் கிளப்பில் உறுப்பினர்களாக இருந்து வருகின்றனர். உயர்ந்த இயந்திர ஆற்றலை கொண்ட மோட்டார் சைக்கிள்களை வாங்கி ஓட்டுவது நல்ல பொழுதுபோக்காக இருந்தாலும் இந்த குழுவில் இருக்கும் உறுப்பினர்கள் பல்வேறு சமூக நல திட்டங்களிலும் பங்கேற்று வருகின்றனர். அதே வேளையில் இத்தகைய மோட்டார் சைக்கிள்களை பயன்படுத்தும் போது மிகவும் பொறுப்புடன் சாலை விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என மகேந்திரமணி கேட்டுக்கொண்டார். இளைஞர்களை நல்வழிப்படுத்தவும் நமது சமுதாயத்துக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற உணர்வை கொண்ட இந்த மோட்டார் சைக்கிளோட்டிகள் குழுவினருக்கு தொடர்ந்து ஆதரவை வழங்கி வரும் வணக்கம் மலேசியாவுக்கு அவர் தனது நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.